ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காலிஃப்ளவர் கிரேவி வந்து செய்யலாம். நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரில் வீட்டில் அரைச்சி வச்ச மசால் பொடி, சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு சைடு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். கடாயில் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் ஆயில் ஊற்றியாச்சு. ஒரு பல்லாரி ஒரு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அரை பல்லாரியை நான் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அரை தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகா, இதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கிடுவோம். அதே கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு ரிமைனிங் இருக்கிற பல்லாரியவும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கின பிறகு எடுத்து வச்சுருக்கிற தக்காளியவும் இதோட மிக்ஸ் பண்ணிடுவோம். ரிமைனிங் தக்காளியவும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்படி நம்ம வேலை செய்யும்போது ஏதாவது சாங்ஸ் கேட்டுக்கிட்டே பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சாங்ஸ் கேட்டுக்கிட்டே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டையும் இதோட மிக்ஸ் பண்ணிட்டேன். இதையும் நல்லா கிளறிடுங்க. நான் எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரையும் இதோட மிக்ஸ் பண்ணிட்டேன். அதையும் நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா ஐட்டமும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். வீட்டில் அரைச்ச மசால் பொடி வந்து 2 ஸ்பூன், மல்லி வந்து 1 ஸ்பூன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. தேங்காய் போடணும்னு நினச்சா தேங்காய் போட்டுக்கோங்க, இல்லாட்ட வேண்டாம். நான் தேங்காய் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா உங்கள்கிட்ட வந்து முந்திரி இருந்துச்சுன்னா ஒரு 4 பீஸ் வந்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து தயிர் வந்து நான் 1 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவை அப்படின்னா 1 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. நல்லா கிளறி விட்டுருங்க. டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்து மல்லி இலை தூவி இறக்கிருங்க ஃப்ரெண்ட்ஸு. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம சாதம் வைக்கிறோம், ரசம் வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு சைடிஷாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.